நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் இரண்டு விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ரெண்டுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. ஒன்று பார்த்துட்டிங்கன்னா ஹெச்எஃப்ங்க, இன்னொன்று வந்து jerseyயில் இருக்குதுங்க. இரண்டு காளை கன்றுமே வந்து இன்னும் பல் போடலிங்க. வயதுன்னு பார்த்துட்டிங்கன்னா 16 மாதங்கள் ஆகுதுங்க. ரெண்டுக்குமே வந்து வயது வந்து 16 மாதங்கள்ங்க. ரெண்டுமே வந்து இன்னும் பல் போடலிங்க. மேட்டிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. hf பார்த்துட்டிங்கன்னா 29,000 சொல்கிறாங்க. jersey வந்து 33,000 சொல்கிறாங்க. ரெண்டுமே வந்து திருப்பூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளி ரோடு கருமாரப்பாளையங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வெளியில் கொடுத்துருக்குறேங்க. வேணும் நினைக்கக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. 16 மாதங்கள் ஆன hf மற்றும் jersey காளை கன்றுங்க. hf வந்து 29,000 சொல்கிறாங்க. jersey வந்து 33,000 சொல்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மேட்டிங் பண்ணுற video வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. தனிப்பட்ட முறையில் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுக்கு தவறாமல் சேனல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக வெவ்வேறு பகுதிகளிலிருந்து அப்டேட் பண்ணுறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. மற்றும் உடைய பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.